அன்பான ஜோதிட அபிமான்களே, உங்கள் உள்ளங்கையில் காணப்படும் பல ரேகைகளை வைத்து நம்முடைய வாழ்க்கை துணை எவ்வாறு அமையும் என்பதை காண்பிக்கலாம், கண்டுகொள்ளலாம். பாருங்கள், இதில் காணப்படும் பல ரேகைகளில் ஒன்று அல்லது பல இருந்தால் கூட நிம்மதியான வாழ்க்கை நமக்கு வந்துவிடும். சுக்கரமேட்டிலிருந்து சரி பதினோரு வகையான ரேகைகள் காணிக்கப்பட்டிருக்கிறது. பொறுமையாக பாருங்கள். இப்படிப்பட்ட ராகிகள் சுக்கரமேடு, சந்திரமேடு, குருமேடு, புதன்மேடு, கிரிடில் ஆஃப் வீனஸ் போன்று பல செய்திகள் இங்கே தரப்பட்டுள்ளன. அவற்றை உன்னிப்பாக கவனித்தால் பல நன்மைகள் உங்களுக்கு வருவதை பார்க்கலாம். அது மட்டுமல்ல, லைன் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸு ரெண்டு கோடுகள் கண்டால் கூட வயோதிகத்தில் கூட நல்ல மனைவி வருவதற்கு வாய்ப்பு இருக்கும். கிடில் ஆஃப் வீனஸ் இருந்தால் கூட நல்ல கலைஞர் உள்ள மனைவி வருவதற்கு வாய்ப்பு இருக்கும். இவ்வாறு பதினோரு வகையான இது கொண்டு இருக்கிறேன். கட்டை விரலில் இவ்வாறு கோதுமை ரேகை கண்டால் கூட நல்ல வாழ்க்கை அமையப்படும். அதாவது புதன்மேட்டில் இருந்தால் கூட.